அல்ஷிஃபா மருத்துவமனையினுடைய டிரெக்டர் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் அல்ஷிஃபா மருத்துவமனை நமக்கெல்லாம் தெரியும், காசாவினுடைய இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலேயே பாரிய தாக்குதலுக்கும் அழிவுக்கும் உள்ளாக்கப்பட்ட இடம்தான் அல்ஷிஃபா. மொத்தமாக அல்ஷிஃபாவினுடைய அனைத்து வளங்களையும் அழித்து நொறுக்கியிருந்தார்கள். காசா நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து வளங்களும் கொண்ட ஒரு மருத்துவமனையாக இது இருந்தது. அனைத்து மருத்துவ பிரிவுகளும் இங்கே இருந்தது. சுகர் பேஷண்ட்டுகளாக இருந்தாலும், புற்றுநோய் மருத்துவர்களாக இருந்தாலும், குழந்தைகளுக்கான மருத்துவ பிரிவுகளாக இருந்தாலும் அனைத்தும் உள்ளடங்கிய ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டலாக இந்த இடம் செயல்பட்டு வந்தது. அப்படியான இடத்தை தான் முதன்மையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. அப்படி தாக்குதல் நடத்தியதில் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அல்ஷிஃபா மருத்துவமனையினுடைய இயக்குனர் முகம்மது அபு சல்மியா என்கிறவரை அவர்கள் அநியாயமாக கைது செய்தார்கள். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டவர் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் முகம்மது அபு சால்மியா என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனையினுடைய டைரக்டர், அந்த மருத்துவமனையினுடைய இயக்குனர் சகோதரர் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இங்க என்ன விஷயம்னு கேட்டா, இவரோட சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு உட்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் இன்றைக்கு திடீரென்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடுதலைக்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய சிறைச்சாலைகளில் இடப்பற்றாக்குறை இருக்கிறது, அதனால் சில பேரை நாங்கள் விடுதலை செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி இடப்பற்றாக்குறை இருப்பதாக சொல்லி விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகும் இன்றைய தினமே பதினாறு சகோதரர்கள் வெஸ்ட் பேங்க்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடுதலையில் இடப்பற்றாக்குறை என்பது ஒரு காரணமாக இருப்பதாக தெரியவில்லை. இதிலே வேறு ஒரு தந்திரம் இருப்பதாக பல ஆய்வாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் திடீரென விடுதலை செய்ததற்கான காரணத்தை மறுத்து மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அதாவது நாங்கள் இவங்களை விடுதலை செஞ்சது அங்கே இடப்பற்றாக்குறைங்கிற காரணத்தினாலே எல்லாம் இல்லை, இடம் வேண்டிய அளவுக்கு அங்கே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதற்கு வேறு வேறு காரணங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இவருடைய விடுதலை இன்றைக்கு பாரிய சர்ச்சையை இஸ்ரேலுக்குள் உண்டாக்கி இருக்கிறது. இஸ்ரேலுடைய வார் கண்காணிப்பு வார் கேபினெட்ல இருக்கக்கூடிய யாபிட் உள்ளிட்ட பல பேரும் இன்றைக்கு இந்த விடுதலையை கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக தற்போது முகம்மது அபு சால்மியா அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகிறது. ஏன்னா இவரை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க, எந்த நேரம் வேண்டுமானாலும் முகம்மது அபு சால்மியா மீது அட்டாக் நடக்கலாம், அவர் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சுறுத்தல் தற்போது மேலெழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்ட சகோதரர் முகமது அபு சால்மியா அவருடைய ஃபேமிலியோடு இருக்கக்கூடிய காட்சியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அவருடைய ஃபேமிலி அங்கத்தவர்கள் தான் இவங்க. அவங்களுடைய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. அவருடைய மனைவி, மகள், மகன், மற்ற குழந்தைகளோடு அவர் இருக்கக்கூடிய காட்சி. இது அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான், வீடு வாசல் ஒன்றும் கிடையாது. அவர் டாக்டர், டிரெக்டர் தான். ஆனாலும் அவரும் அங்கே தான் தஞ்சமடைய வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் ஒன்றை நீங்க கவனிக்கணும் என்னன்னு கேட்டா, தங்களுடைய குடும்பத்தின் நிலை இப்படி இருக்கிறது, தன்னுடைய நிலை சிறைவாசம் அனுபவித்தவர். பொதுவாக இந்த சமூகத்திற்காக ஜெயிலுக்கு போறது, சமூக விவகாரங்களை பேசி சிறைவாசம் அனுபவிக்கிறது, இப்படியெல்லாம் நடந்ததோட பல பேர் வெளியே வந்ததற்கு பிறகு மீண்டும் அதே சமூக கட்டமைப்போடு சமூகத்திற்காக நிற்கக்கூடிய சகோதரர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பல கட்டங்களில் சமூக வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவுகளுடைய பிரஷர் காரணமாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவைக்கில்லாத வேலை, நம்ம உண்டு நம்முடைய தொழில் உண்டு நம்முடைய வேலை உண்டுன்னு பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒதுங்கி இருக்கக்கூடிய பல சகோதரர்களை நாம் பார்க்க முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த சமூகத்திற்காக, என்னுடைய நாட்டுக்காக, என்னுடைய பூமிக்காக, என்னுடைய பூமியின் மீட்சிக்காக நான் நிற்கிறேன் என்று சொல்லி மருத்துவ பணி ஆற்றிக் கொண்டிருந்த அல்ஷிஃபா மருத்துவமனையினுடைய டைரக்டர் அபு சால்மியா அவர்கள் மீண்டும் தான் தன்னுடைய தொழிலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று இன்றைக்கு அவருடைய தொழிலை பொறுப்பேற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஐம்பதுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் தற்போது இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் அதற்கான காரணங்கள் தெரியாவிட்டாலும் இன்றைக்கு அவர் முக்கியமான ஒரு பேட்டியை அபு சால்மியா சொல்லியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன சகோதரர்கள் கைதிகளாக இருக்கிற அத்தனை பேருமே பாரிய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், அது ஒரு நரக வாழ்க்கை என்பதை இன்றைக்கு அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். நான் அவங்களை வந்து மிக மிக மோசமான நிலையில விட்டு விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு. நான் விடுதலை ஆயிட்டேன், ஆனா சிறைகளில் இருக்கக்கூடியவர்களை ரொம்ப மோசமான நிலையில நான் பார்த்தேன். எந்த அளவுக்குன்னா, குவாண்டனாமோ சிறைச்சாலையில் கிடைக்காத துன்பங்கள் தற்போது பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்களுக்கு இஸ்ரேலிய கொடூர சிறைகளில் கிடைக்கிறது என்பதை அந்த அனுபவத்தை பெற்ற சகோதரர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அபூ சால்மியா, முகமது அபூ சால்மியா அவங்க பேசுகிற நேரத்தில் சொல்றாங்க, நான் அவங்கள விட்டுட்டு வரக்கல அது அவ்வளவு கொடூரமான ஒரு நிலையில நான் விட்டுட்டு வந்ததை நான் உணர்ந்தேன். அனைத்து பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுகிற வரைக்கும், அவர்களுடைய விடுதலை நடைபெறுகிற வரைக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டாலும் அதிலே இது ஒரு நிபந்தனையாகவே இருக்க வேண்டும்ங்கிறார். பொதுவா ஜெயிலிருந்து வெளியே வந்தா சரி நடந்து நடந்து போச்சு, நம்ம வெளியே வந்துட்டோம், நம்ம தப்பிச்சிட்டோம் இந்த மாதிரி யோசிக்கிற மக்களுக்கு மத்தியில் அவர் என்ன சொல்றாருன்னா, அனைத்து சிறை கைதிகளும் விடுதலை செய்கிற வரைக்கும் அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் அது ஒரு நிபந்தனையாகவே இருக்க வேண்டும். அது அந்த அந்த சம்பவங்கள் அவர்களுக்கு ஈமானையும் நம்பிக்கையையும் உறுதியையும் தைரியத்தையும் அதிகரிக்கிறதே தவிர அல்லாஹினுடைய அருளால் அவர்கள் வீழ்ந்து விடவில்லை, வீழ்ந்து விடுகிற ஒரு சமூகமும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்திலே நிற்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வானங்கள் பூமி அளவுக்கு அதை விட மிக பிரம்மாண்டமான அளவுக்கு இருக்கக்கூடிய சொர்க்கத்தை நோக்கி விரையுங்கள் அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, வானங்கள் பூமி அளவுக்கு அதை விட விசாலமான சொர்க்கமா? ஆமாம், அதைவிட விசாலமான சொர்க்கம். அப்படி என்றால் அதிலே ஒருவனாக நான் இருப்பேனா என்று கேட்கிறார்கள். கேட்கும்போது ஆம், நீயும் அதிலே ஒருவனாக இருப்பாய் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே அவர் ஆஹா, இப்படி ஒரு சொர்க்கமா அப்படின்னு அதை பூரிச்சு போய் அவர் சொல்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, என்னப்பா ஆகாங்கிற என்ன என்ன அதை அப்படி பூரிச்சு போகிற அப்படின்னு சொல்லும்போது, சொர்க்கம் கிடைக்க போகிறது, நானும் அதிலே ஒருவனாக இருக்க போகிறேன் என்கிற அந்த பூரிப்பு தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தியதற்கு பிறகு நான் இந்த யுத்த காலத்திலே சொற்ப நேரம் இருப்பது கூட ஒரு மிக நீண்ட நேரமாக மாறிவிடும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வில் அம்புகள் வைக்கப்படக்கூடிய கூடைக்குள்ளே கையை போட்டு இருக்கிற பேரிச்சங்கனிகளை சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் உடனே அந்த யுத்தத்திலே பங்கெடுக்கிறார், ஷஹீதாகினார் என்கிற செய்திகள் சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, அந்த இந்த நிலைமை தன்னுடைய நாட்டுக்கான போராட்டம் என்று வருகிற போது அவர்களுக்கு இது போன்ற செய்திகள், நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வழிமுறைகள், நபித்தோழர்களுடைய தியாகங்கள், திருமறை QURAN சொல்லுகிற நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் அவர்களை புடம் போடுகிறது, அவர்களை அப்படியே கட்டி போடுகிறது, அவர்களை அதற்காகவே வாழ வைக்கிறது. தங்களுடைய பூமி எங்களுக்கு வேண்டும், எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும், அதே நேரத்தில் எங்களுடைய ஈமானுக்கு இது உரமூட்டி கொண்டிருக்கிறது என்பதை தினம்தோறும் அவர்கள் அறிந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் தான் நீங்கள் பார்க்க முடியும், கடந்த காலங்களிலெல்லாம் பாலஸ்தீனியர்களை தீவிரவாதிகளாக பார்த்த பல பேரும் இன்றைக்கு பாலஸ்தீன மக்களை ஹீரோக்களாக பார்க்கிறார்கள். இருநூற்றி அறுபத்தி ஒன்பது நாட்களாக அவர்கள் நின்று பிடிக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முகம்மது அபூ சால்மியா அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்து பேசிய வார்த்தைகளைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அல் ஷிஃபா மருத்துவமனையை பற்றி அவர் சொல்லுகிறார், அது மீண்டும் புனரமைக்கப்படும், மீண்டும் அதை நாங்கள் கட்டி எழுப்புவோம் என்பதை உறுதியாக அறுதியிட்டு சொல்லுகிறார். அதே போன்று சொல்றாரு, அல் ஷிஃபா மருத்துவமனை என்பது காசான்களுக்கு சொந்தமானது, காசா மக்களுக்கு சொந்தமானது மட்டுமல்ல, பாலஸ்தீனியர்கள் அத்தனை பேருக்கும் சொந்தமானது. பாலஸ்தீனியர்களுடைய மீண்டும் ஒரு கலங்கரை விளக்கமாக அல் ஷிஃபா மருத்துவமனை மிளிரத்தான் போகிறது என்பதை அடித்து சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்றாரு, இந்த மாதிரியான நிலையில என்னுடைய சேவையை நான் மீண்டும் தொடங்குகிறேன் என்றுதான் அவருடைய ஆரம்பம் அமைந்திருக்கிறது. அல் ஷிஃபா மருத்துவமனையினுடைய தலைவர் முகம்மது அபு சால்மியா அவர்கள் விடுதலை செய்யப்பட்டது தொடர்பாக உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்பதுதான் தற்போது அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. அவர் எப்படி விடுதலை செய்யப்பட்டார்? ஏன்னா அவருடைய விடுதலையை தற்போது ஒரு பெரிய மேட்டராக இன்னைக்கு அவர்களுடைய ஊடகங்களும் அவர்களுடைய நாட்டைச் சேர்ந்தவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் தற்போது அவர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா அவரை பாதுகாக்க வேண்டும், அவருடைய சேவையை அதிகமாக தொடரச் செய்ய வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளில் சகோதரர் முகமது அபூ சால்மியா அவர்களையும் இணைத்துக் கொள்ள மறந்து விடாதீர்கள். நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர், நம்முடைய தொப்புள் கொடி உறவை சேர்ந்த ஒருவர், நம்முடைய மக்களுக்காக, அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன உறவுகளுக்காக, பாலஸ்தீன வெற்றி பூமிக்காக போராடக்கூடிய ஒருவர், அவருடைய மருத்துவ பணியினால் அவர் போராடி கொண்டிருக்கிறார். அங்கிருக்கக்கூடிய அவர் மாத்திரமல்ல, அனைத்து மருத்துவ மருத்துவர்களும் போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், உயிர்களை காக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இங்கே இருக்கக்கூடிய சில அந்த சம்பாதிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய சில யூடியூபர்கள் இந்த அப்பாவிகளை கூட தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் கண்டுக்கவே தேவையில்லை. ஆனாலும் என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.